Hi friends, welcome to S K N Salem Karate Nataraj YouTube channel. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு புதுமையான நிகழ்ச்சியில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு வைத்தியம், பாட்டி வைத்தியம், அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள் கடைபிடிச்சு வந்த வைத்திய முறை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாத்துக்குமே வரக்கூடிய ஒரு சாதாரணமான பிரச்சனை தான். ஆனால் அந்த இரும்பலால் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டவங்க அதிகமாக இருக்காங்க. நமக்கு அளவுக்கு அதிகமாக இருமல் வந்ததுனாவே பார்த்தீங்கன்னா சளி பிடிச்சா அந்த மாதிரி பிரச்சனை வரும். அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு சிறுநாக்கு வளர்ந்துச்சுன்னா அந்த மாதிரி இருமல் வரும், பொழுதுனைக்கு இரும்பிகிட்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சிறுநாக்கு சம்மந்தப்பட்ட இதுக்கு தான் இன்றைக்கி நம்ம என்ன மருத்துவங்கிறத பார்க்க போகிறோம். இது வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சிறுநாக்குக்கு பாருங்கள், இது ஆமணுக்கு விதைன்னு சொல்லுவாங்க. அதாவது இன்னும் த இன்னும் விளக்கம் இன்னும் எதாவது சொல்ல போனால் கொட்டமுத்துன்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கிராமத்து சைடில் எல்லா இடத்துலையுமே இது கிடைக்கும். நம்ம முன்னோர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதை தான் வந்து சிறுநாக்கு அந்த இருமல் டைமில் இது ஒரு என்னென்னு சொல்கிறது பயிற்சி முறையாக எடுத்து இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு வைத்தியத்துக்காக இதை பயன்படுத்துகிறாங்க. இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம், என்ன மாதிரி யூஸ் பண்ண போகிறோம், கடுமையான இருமல் இருந்ததுன்னா இந்த மாதிரி நம்ம தொடர்ந்து ஒரு ரெண்டு தடவை இதை வச்சோம்னாவே போதும். அது ஒரு ரெண்டு நாள், அதாவது காலையில் சாயந்தரம் அந்த மாதிரி ஒரு ரெண்டு நாளைக்கு வச்சோம்னாவே நமக்கு வந்து அந்த இருமல் பிரச்சனை தீர்ந்துடும். அந்த பார்த்திங்கன்னா ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நெஞ்செல்லாம் அப்படியே அதிர எடுத்துக்கும், அந்த கூடிய அந்த அளவுக்குலாம் பார்த்திங்கன்னா பலத்த இருமல்லாம் வரும். விடிய விடிய தூக்கம் வராது. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா அந்த இருமலுங்கிறது சாயந்தரம் பார்த்திங்கன்னா ஒரு எட்டு மணி ஒம்பது மணி அந்த தூங்க போகிற வாக்கில் இருந்து பார்த்திங்கன்னா விடிய விடிய காலையில் பத்து பன்னெண்டு மணி வரைக்குமே பார்த்திங்கன்னா நமக்கு ஃபுல்லாக இருமலாக வந்துட்டு இருக்கும். குத்தி குத்தி இருமல் வரும். அந்த மாதிரி ஒரு இருமல் தான் நம்ம எப்படி குணப்படுத்துறது, அது சிறுநாக்குன்னா என்ன, அது எங்கே இருக்குது, எப்படி அதை நம்ம வைத்திய முறையை நம்ம செய்கிறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், இப்போ அந்த அந்த மாதிரி ஆமணுக்கு விதைகள் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா நம்ம வந்து அதை நம்ம ரெண்டு மூணு வகையாக நம்ம யூஸ் பண்ணலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சீமத்து குச்சி, அதாவது விளக்கமாத்து குச்சி வாச கூட்டுற விளக்கமாத்து குச்சால் கூட நம்ம அதை குத்தி அதை நெருப்பில் நம்ம சூடு பண்ணி அதை யூஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டீலை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கம்பி அந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம அதில் அதை குத்தி நம்ம நெருப்பில் காமிச்சு அதை நம்ம வைக்கலாம். ஓகே, இப்போ பாருங்கள், அதுக்கு முன்னாடி நம்ம இந்த ஆமணுக்கு விதையை நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பாருங்கள். பாருங்கள், இப்படி இருக்குது. இதை வந்து நம்ம வாயிலேயே கடித்து உடைக்கலாம். இந்த மாதிரி கடிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மேலு ஓட்டை மட்டும் எடுக்கணும்.
பார்த்தீங்கன்னா இப்படி உள்ளே இருக்கிற அந்த பருப்பை மட்டும் நம்ம தனியாக எடுத்துக்கணும். எடுத்ததுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி கம்பி இருந்ததுன்னா பாருங்கள், நீங்கள் எந்த பக்கம் சூடு பண்ணி வைக்கிறீங்களே பாருங்கள், அதான் சென்டராக வந்து லைட்டாக குத்திக்கிறோம். இப்போ இதோடைய இதெல்லாம் நம்ம இப்படி வச்சுக்கிறோம். அடுத்து பாருங்கள், இதே மாதிரியே உரிச்சது இன்னொன்று இருக்குது. அதை நம்ம என்ன பண்ணணும்னா, சப்போஸ் இந்த மாதிரி கம்பி இல்லாதவங்க பாருங்கள், இந்த மாதிரி குச்சி இருக்கு இல்லைங்களா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தான். அந்த விளக்கமாத்து குச்சியை நம்ம எடுத்துக்கலாம். எந்த அளவுக்கு வேணாலும் நம்ம நீட்டத்தை இது பண்ணிக்கலாம். நீட்டத்தை இது பண்ணிட்டு பாருங்கள், இந்த மாதிரி ஆல்ரெடி இருக்குது. ம் இந்த மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம என்ன பண்ணணும்னா, அங்கே வந்து நம்ம சூடு பண்ணிக்கிறோம். நெருப்பில் சூடு பண்ணிவிட்டு நம்ம சிறுநாக்கில் இதை நம்ம அந்த கூர்மையான பகுதியில் நம்ம அதை வச்சு எடுத்தோம்னாவே அந்த இருமல் பிரச்சனை நமக்கு வராது. அதுக்கு முன்னாடி பாருங்கள், சிறுநாக்குங்கிறது என்னங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறேன். இங்கே பாருங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா அந்த இந்த மாதிரி நீட்டிகிட்டு இருக்கு பாருங்கள், அதுதான். அது வந்து நம்ம நாக்கில் வந்து குத்த ஆரம்பிச்சதுனாவே பார்த்தீங்கன்னா இருமல் வர ஆரம்பிக்கும். மறுபடியும் பாருங்கள், இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, நான் அந்த சிறுநாக்கு என்ன பண்ண போகிறேன்னா, இப்போ அந்த ஆமணக்கு விதையால் நெருப்பில் சுட்டு என்னுடைய நாக்கில் அந்த சிறுநாக்கு வைக்க போகிறேன். அது எப்படின்னு பாருங்கள். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பாருங்கள், ரெண்டுமே நான் கையில் எடுத்துக்கிட்டேன். இப்போ ஓரளவுக்கு இது ஹீட் ஆகிற அளவுக்கு நம்ம இதை சூட் பண்ணிக்கணும். பாருங்க, இந்த மாதிரி கலரு மாறணும். பாருங்க, இப்படி புகை வரணும். இப்போ நம்ம அதை என்ன பண்ண போறோம்னா பாருங்க, இப்போ நான் அந்த கண்ணாடி மிரரை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். மிரரை வச்சு பாருங்க, பாருங்க நல்லா நான் இப்போ காற்று விட விட பாருங்க அந்த சிறுநாக்கு அப்படியே துடிக்கும். இப்போ அதெல்லாம் வைக்க போகிறேன்.
இப்போ பார்த்துருப்பீங்க, நம்ம வந்து ஒரு முறை வச்சேன். தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா இது மாதிரி இன்னும் ஒரு தடவை ரெண்டு தடவை நம்ம வைக்கணும். மறுபடியும் பாருங்கள், ஹீட் பண்ணிட்டு வரேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப ஹீட்டாக இருக்கணும். இப்போ பாருங்கள்,
ம். ம்ஹும். ம். தாத்தா வச்சு மாமா.
இப்போ நம்ம இந்த மாதிரி தொடர்ச்சியாக வைக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த சிறுநாக்கு பாருங்கள் ரொம்ப கூர்மையாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி வைக்கக்குள்ளே அது வந்து சுருங்கி போயிடும். சுருங்கி போகக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த கூர்மைத்தன்மை வந்து மங்கி போகிறதுனால, மழுகி போகிறதுனால அந்த இருமல் வர்றது வந்து நமக்கு சுத்தமாக குணமாயிடும். ஓகே நண்பர்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம புதுமையான நிகழ்ச்சியாக நம்ம பாட்டி வைத்திய முறையில், நாட்டு வைத்திய முறையில், பாரம்பரிய வைத்திய முறையில் சிறுநாக்கு இருந்தால் நம்ம எந்த மாதிரி அதுக்கு வைத்தியம் பார்த்து இந்த மாதிரி எளிய வகையான வைத்தியத்தில் எப்படி அதை குணப்படுத்தலாம் அப்படிங்கிறத பார்த்தோம். இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் வேற ஒரு நிகழ்ச்சியில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய கருத்துக்களை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஐக்கான் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களுடைய மற்ற நிகழ்ச்சிகள்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய மற்ற நிகழ்வுகள்லாம் நீங்கள் பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா மேலே இருக்கிற ஐக்கான் லிங்கில் போய் பாருங்கள். அனைத்து வகையான நிகழ்ச்சிகளும் அதில் இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் நண்பன், உங்கள் சேலம் கரத்தினன் ராஜ். ஜெய்ஹிந்த்.